நாங்களாம் எலெக்டடு, ஆனால் கவர்னர் வந்து செலெக்டடு. ஒரு எலெக்டட் கவர்மெண்டுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய உரிமை. அந்த கோப்பை அனுப்பினால் இந்த செலெக்டட் கவர்னர் அதை கோல்ட் ஸ்டோரேஜில் போடக்கூடிய நிலை. 25 ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலையை சுவாசித்திருக்கிறார்கள் என்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. நீண்ட காலமாக 1995 தொடங்கப்பட்ட எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி பல்வேறு வகையான போராட்டங்கள், மாநாடுகள் இவையெல்லாம் நடத்தினோம். ஏன் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை வரவழைத்து ஜூலை 4, 1999 சென்னை கடற்கரையில் முஸ்லிம்களின் வாழ்வுரிமை மாநாடு என்று சொல்லி என்ற தலைப்பின் கீழே இடஒதுக்கீடை முதன்மைப்படுத்தி மாநாடெல்லாம் நடத்தினோம். ஆனால் அப்போதெல்லாம் சாத்தியமாகாத இடஒதுக்கீடு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற 2006 அதற்கு பிறகு அவர் நீதியரசர் MS Janarthanan தலைமையில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை அமைத்து அந்த ஆணையத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடை ரமலான் பிறக்கக்கூடிய செப்டம்பர் 13, 2017 தந்ததை நிச்சயமாக நாம் மறக்க முடியாது. அந்த இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் சரியான முறையில் கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு ஆவணங்களை பெற்று தந்ததின் காரணமாக இதுவரைக்கும் அந்த இடஒதுக்கீடை யாரும் நீதிமன்றத்திற்கு சென்று வீழ்த்திவிட முடியவில்லை என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அண்டை மாநிலமான ஆந்திராவிலே அது சாத்தியமில்லாமல் போனது. அந்த வகையிலே கலைஞர் அவர்களுக்கு நிச்சயமாக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அதே கலைஞர் அவர்கள்தான் நம்முடைய சிறுபான்மை மொழி வளர்ச்சிக்காக, உருது மொழி வளர்ச்சிக்காக ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றார். அதை பற்றியெல்லாம் எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய உருது அகாடமியினுடைய துணைத் தலைவர் நயீமுர் ரஹ்மான் சாஹிப் அவர்கள் மிக சிறப்பாகவே இங்கே எடுத்துரைத்தார்கள். கலைஞர் அவர்களுடைய பாணியில இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருமான தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நீண்ட காலம் முஸ்லிம்களுடைய ஒரு கோரிக்கை, தமிழ்நாடு சிறைச்சாலைகளிலே நீண்ட காலம் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கோரிக்கை. 2011 முதல் 16 வரை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அன்றைய அதிமுக ஆட்சியிலும் அதை வலியுறுத்தினேன். பல்வேறு தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அன்றைய முதலமைச்சர் அம்மையார் அவர்களையும் அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரிடமும் எடுத்து வைத்த அந்த கோரிக்கை எதுவும் நிறைவேறவில்லை. ஆனால் 2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு இதே கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தினோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு 700 நீண்டகால சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சட்டமன்றத்தில் நான் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளித்து பேசும்போது அறிவிப்பு செய்தார்கள். அதைத் தொடர்ந்து நீதியரசர் ஆதிநாதன் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு பலர் என்ன சொன்னார்கள் என்றால், இதெல்லாம் கனவாக தான் இருக்கும், நனவாக ஆகாது என்று சொன்னார்கள். ஆனால் நீதியரசர் ஆதிநாதன் குழுவினுடைய பரிந்துரையை ஏற்று பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 49 நீண்ட நாள் சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு அரசமைப்பு சட்டத்தினுடைய 161வது பிரிவின் கீழே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பரிந்துரைத்தார்கள். அப்படி பரிந்துரைத்த போதும் கூட சிலர் சொன்னார்கள், இந்த ஆளுநரா RN ரவியா இதற்கு கையெழுத்து போடுவாரா, நிச்சயமாக நடக்காது, தமிழ்நாடு திமுக அரசு முஸ்லிம்கள் காதிலே பூ சுத்துகிறது என்றெல்லாம் எள்ளி நகையாடியவர்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு இந்த கலைஞர் நூற்றாண்டை இங்கே உருது அகாடமியின் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பரிந்துரையை ஆளுநருக்கு செய்ததோடு மட்டுமல்லாமல், எனக்கு பிறகு நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் விரிவாக பேசுவார் என்று நினைக்கின்றேன், அது அவருடைய விருப்பம். பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய விவகாரம், அதே போல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஏற்றக்கூடிய சட்ட முன்வடிவுகள், அமைச்சர் அவர்களே சொன்னார்கள், நாங்களாம் எலெக்டடு, ஆனால் கவர்னர் வந்து செலெக்டடு, எலெக்டட் ஆக இருக்கக்கூடியவர்கள் ஏற்றக்கூடிய சட்டத்தை செலக்ட் பண்ணி வந்த இருக்கின்ற ஆளுநர் முட்டுக்கட்டை போடக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு யாரை தலைவராக நியமிக்க வேண்டும் என்பது ஒரு எலெக்டட் கவர்மெண்டுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய உரிமை. அந்த கோப்பை அனுப்பினால் இந்த செலக்டட் கவர்னர் அதை கோல்ட் ஸ்டோரேஜில் போடக்கூடிய நிலை. இதையெல்லாம் பார்த்து இந்த அரசு சும்மா இருக்கவில்லை. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கு தொடுத்ததுல கவர்னர் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய கோப்புகளில் இந்த 49 நீண்ட நாள் சிறைவாசிகள் தொடர்பான கோப்பும் இருந்தது. உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டது. இதன் விளைவாக அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரக்கூடிய தருணத்துல 161 அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவின் கீழ் பரிந்துரை செய்த 49 பேர்ல இன்றைக்கு 17 பேருனுடைய கோப்புகள்ல மேதகு ஆளுநர் அவர்கள் கையொப்பமிட்டு இருக்கிறார்கள். அதில் 10 நீண்டகால முஸ்லிம்கள் 25 ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலையை சுவாசித்திருக்கிறார்கள் என்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த அரங்கிற்கு வரும்போது இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் அரசாணைகளாக வந்திருக்கின்றது. ஏனென்றால் நிறைய கல்வி நிறுவனங்களிலிருந்து இங்கே வந்திருக்கின்றீர்கள், சிறுபான்மை கல்வி நிறுவனங்களிலிருந்து வந்திருக்கின்றீர்கள். முதல் அறிவிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களும், அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி கல்லூரியாக இருந்தாலும் சரி, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர்களுடைய மைனாரிட்டி ஸ்டேட்டஸை, சிறுபான்மை அந்தஸ்தை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் பீட்டர் ஆல்போன்ஸ், எங்களை போன்றோர், நான் சட்டமன்றத்திலும் கூட இந்த சிறுபான்மை அந்தஸ்து பர்மனண்டாக கொடுக்க வேண்டும், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பித்தல் என்பது தேவையில்லாத மனச்சுமையும் தேவையில்லாத தடைகளையும் ஏற்படுத்துகிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் பரிந்துரைத்தோம். இன்று அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு permanent status will be given to minority institution. There is no question of renewing the status every 5 years. இது மட்டுமல்ல, எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், கடைசியில போய் சேர வேண்டிய இடம் அடக்கத்தலம் தான். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம் சமூகம், கிறிஸ்தவ சமூகம் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய மாநகராட்சி பகுதியில், நகராட்சி பகுதிகளில் அடக்கத்தலம் இல்லாமல், கல்லறை தோட்டம் இல்லாமல் மிகப்பெரிய சிரமத்திற்குள்ளாவதை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றோம். இன்னொரு ஜிஓ வெளியிட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் 22 மாவட்டங்களில் 10 கோடி ரூபாய் செலவில் கபர்ஸ்தானும் அடக்க கல்லறை தோட்டமும் இல்லாத இடங்களில் இடத்தை வாங்கி அவற்றை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்முயற்சி செய்து அதை நடைமுறைப்படுத்தும் என்று மற்றொரு ஜிஓவை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக இன்று நம்முடைய உருது அகாடமி கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் இது போன்ற ஒரு நல்ல அறிவிப்புகள் எல்லாம் வந்திருக்கின்றது. நிச்சயமாக உருது மொழி தொன்மையான மொழி மட்டுமல்ல, உருதுக்கும் தமிழுக்கும் ஏராளமான தொடர்புகளும் இருக்கின்றது. சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை தெரியும், சேப்பாக்கம் என்ற இடத்தை தெரியும். ஆனால் சேப்பாக்கம் என்பது ஒரு உருது சொல் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? சேபாக், 6 தோட்டம், அதுதான் சேப்பாக்கமாக மாறியது. கோடம்பாக்கத்தை தெரியும், ஏதோ தமிழ் சொல் என்கின்றோம். அது குதிரைகளை கட்டி வைக்கக்கூடிய இடம் கோடாபாக், அதுதான் கோடம்பாக்கமாக மாறிவிட்டது. இதே போல ஜேபு ஜேபுன்னு சொல்கிறோம், சட்டப்பைய, அதுவும் உருது வார்த்தையாக தான் இருக்கின்றது. இந்த நேரத்தில் எனக்கு முன்னர் உரையாற்றிய அண்ணன் பீட்டர் ஆல்போன்ஸ் குறிப்பிட்டது போல விடுதலை போராட்டத்தில் மக்களுக்கு உணர்வுகளை தந்த ஏராளமான கவிதைகள் உருது கவிஞர்கள் பாடியிருக்கின்றார்கள். உருது என்பது வெறும் முஸ்லிம்கள் பேசக்கூடிய மொழி மட்டுமல்ல, அது பலதரப்பட்ட இந்தியர்களும் பேசக்கூடிய மொழியாகும். இந்த உருது மொழியில் மிகப்பெரிய அளவில் இந்த உருது மொழிக்காக போராடி கடைசி வரைக்கும் அதனுடைய உரிமைகளுக்காக போராடியவர்கள் 2 பேரை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். பண்டிட் தியோநாராயண் பாண்டே, மற்றவர் ஜெய் பகதூர் சிங். இவர்கள் இருவரும் உருது மொழிக்காக போராடி தங்களுடைய உயிரை நீத்தவர்கள் என்பதும் இன்றைக்கு இந்தியாவில் முதலில் அறிவிக்கப்பட்ட 14 அதிகாரப்பூர்வ மொழிகளிலே உருது மொழியும் ஒன்று என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு ஏறத்தாழ உலகம் முழுவதும் 100 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் உருது மொழியை பேசுகிறார்கள். உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பீகார், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், தெலுங்கானா மற்றும் தலைநகர் டெல்லியில் அஃபிஷியல் லாங்குவேஜாக அதிகாரப்பூர்வ மொழியாக உருது இருக்கின்றது. இவையெல்லாம் நல்ல சிறப்பான செய்திகள். ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் நான் இங்கு வைத்து என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகின்றேன். சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவின் சார்பில் வேலூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்தோம். அப்போது என்னிடம் இந்தந்த இடங்களில் உள்ள உருது பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கின்றன என்று சொன்னார்கள். அதை நான் அந்த மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நான் பேசிய போது வந்த பதில் என்ன தெரியுமா? படிக்கிறதுக்கு, உருது படிக்கிறதுக்கு மாணவர்கள் வரலன்ட்டு. ஸோ உருது வளர வேண்டும் என்றால் நம்முடைய வளரும் தலைமுறைக்கு அந்த உருதுல அவர்கள் படிப்பதை நிச்சயமாக நாம் அதற்கான ஊக்கத்தை தரும்போது பள்ளிக்கூடங்கள் நிச்சயமாக திறக்கும். இந்த ஆட்சியில்தான் என்னுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே தான் பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர்ஸ் உருதுக்காக வேண்டி 6 BEOக்கள் இந்த ஆட்சியில், திமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்டார்கள். எனவே இந்த அரசு உருதுவை வளர்ப்பதற்கும் உருது தொடர்பான கல்வி நிறுவனங்களை செழுமையாக்குவதற்கும் நிச்சயமாக முயற்சி செய்கிறது. அதற்கெல்லாம் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நன்றி.